நாம் வீட்டில் எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் எத்தனை கோயில்களுக்கு சென்று வழிபட்டாலும் நம் குலதெய்வ வழிபாட்டை என்றைக்குமே மறக்கக்கூடாது. குலதெய்வத்துக்கு ஒழுங்காக பூஜை செய்கிறியா அப்படின்னு பெரியவா ஒரு விவசாயியை பார்த்து கேட்டிருக்காரு. அந்த சம்பவத்தில் குலதெய்வ வழிபாட்டினோட விளக்கத்தையும் அவன் சொல்லியிருக்காரு. அந்த பதிவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓட்டை பாத்திரத்தில் எவ்வளவு தண்ணி பிடிச்சாலும் நிற்காது. மகாபெரியவர் ஊர் ஊராக சென்று சாதுர்மாசி விரதம் இருந்து வந்த சமயம். அப்படி ஒரு கிராமத்தில் அவர் தங்கியிருந்த போது ஒரு நாள் ஒரு விவசாயி பெரியவரை மிகவும் பிரயாசைப்பட்டு சந்தித்தார். அவரிடம் துளியும் உற்சாகம் இல்லை. முகமும் இருளடைந்து போய் இருந்தது. வாயை திறந்து தன் துன்பங்களை பற்றி கூற அவசியமே இல்லாதபடி பார்த்த மாத்திரத்திலேயே அவரின் துன்பம் பெரியவருக்கு விளங்கிவிட்டது. இருந்தும் அந்த விவசாயி, சாமி ஏண்டா உயிரோடு இருக்கோம்னு இருக்கு, பேசாமல் குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கலாம்னு கூட தோணுது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும், ஆனால் என் வரையில் போராட்டமே வாழ்க்கையாக இருக்கு என்று துயரத்தை சொல்லி அழுதார். பெரியவர் அவரிடம், குலதெய்வத்துக்கு ஒழுங்காக பூஜை செய்கிறியா என்று கேட்டார். குலதெய்வமா அப்படின்னா திருப்பி கேட்டார் அவர். சரிதான், உங்கள் குலதெய்வம் ஏதுன்னே தெரியாதா? ஆமாம் சாமி, வியாபார விஷயமா எங்கள் முன்னோர்கள் பர்மா போயிட்டாங்க. பல காலம் அங்கே இருந்துட்டு திரும்பி வந்த குடும்பம் எங்கள் குடும்பம். என் பாட்டனில் ஒருத்தருக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாததால் அவர் பிள்ளைகளும் அவரை பார்த்து அப்படியே வந்துட்டாங்க. நாங்கள்லாம் அந்த வழியில் வந்தவங்க தான் என்றார். உன் முன்னோர்கள் யாராவது இப்போ உயிரோடு இருக்காங்களா? ஒருத்தர் கிராமத்தில் இருக்கார், என் அப்பா வழி பாட்டனார் அவர். அவர்கிட்ட போய் உங்கள் குலதெய்வம் பற்றி கொஞ்சம் கேட்டுண்டு வா. ஏன் சாமி, அந்த சாமி எதுன்னு தெரிஞ்சு கும்பிட்டாதான் என் பிரச்சனை தீருமா? அப்படித்தான் வச்சுக்கோ. ஏன் என்ன சாமி நீங்கள்? ஊரில் எவ்வளவோ கோயில் இருக்குது, அங்கே எல்லாமும் சாமிங்க தான் இருக்குது. அப்போ அதுக்கெல்லாம் சக்தி இல்லையா? நான் அப்படி சொல்லவே இல்லையே. அப்போ இந்த சாமியில் ஒன்றை கும்பிட சொல்லாமல் குலதெய்வத்தை தெரிஞ்சுட்டு வர சொல்கிறீங்களே? காரணமாகத்தான் சொல்கிறேன். ஓட்டை பாத்திரத்தில் எவ்வளவு தண்ணி பிடிச்சாலும் நிற்காது. நீ என்ன மாதிரி எதுவும் வேண்டாங்கிற சன்னியாசி இல்லை. வாழ்வாங்கு வாழ விரும்புகிற குடும்பம்தான். எனக்கு பாத்திரமே கூட தேவையில்லை. ஆனால் உனக்கு பாத்திரம்தான் பிரதான தேவை. பாத்திரம் இருந்தால்தானே எதையும் அதில் போட்டு வைக்க முடியும். அப்படிப்பட்ட பாத்திரம் ஓட்டையாக இருந்தால் அதில் எதை போட்டாலும் அந்த ஓட்டை வழியாக வெளியே போகுமா போகாதா? அப்போது குலதெய்வம் தான் பாத்திரமா சாமி? அது தெரியாததால் ஓட்டை பாத்திரம் ஆயிடுச்சுங்கிறீங்களா? நீ கேள்வி கேட்காம உன் குலதெய்வம் எதுங்கிறத தெரிஞ்சு அந்த குலதெய்வத்தை தேடி போய் சாஷ்டாங்கமாக உடம்பு தரையில் படும்படி நமஸ்காரம் பண்ணிட்டு வா. உனக்கு அப்புறமா விளக்கமாக சொல்கிறேன் என்று அவரை அனுப்பி வைத்தார். அவரும் ஒரு 10 நாள் கழித்து, சாமி நீங்கள் சொன்னதை செய்துட்டேன். எங்கள் குலதெய்வம் பேச்சாய்ங்கிற ஒரு அம்மன். அதோட கோயில் ஒரு மலையடிவாரத்தில் இடிஞ்சு போய் கிடந்தது.
யாருமே போகாமல் விட்டதால் கோயிலில் புதர் மூடிடுச்சு. நானும் என் மக்களும் போய் புதரையெல்லாம் வெட்டி எறிஞ்சோம். அங்கே ஒரு நடுக்கல் தான் பேச்சாயி ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அது மேலே பாலை ஊற்றி அபிஷேகம் செஞ்சு கற்பூரம் காட்டி கும்பிட்டுட்டு வரேன் என்றார். சபாஷ், அந்த கோயிலை நல்லபடியாக எடுத்துக்கட்டு, தினசரி அங்கே விளக்கு எரியும்படியாக பார்த்துக்கோ, உன் கஷ்டங்கள் தானாக நீங்கிவிடும். பேச்சாயி பூவும் பொட்டுமா ஜொலிச்சா உன் குடும்பமும் ஜொலிக்கும் என்றார் பெரியவர். சாமி, நிறைய விளக்கம் எல்லாம் சொல்கிறதா சொன்னீங்களே, எதுவுமே சொல்லலையே. அடுத்த வருஷம் இதே தேதிக்கு வா, அப்போ சொல்கிறேன். நான் சொன்னதை மறந்துடாதே, பேச்சாயை விட்டுடாதே. அவரும் அவ்வாறே செய்தார். ஒரு வருடம் ஓடியது. அவரும் பெரியவரை காண திரும்பி வந்தார். பெரியவரை ஒன்றும் சும்மா பார்க்க வரவில்லை. தட்டு நிறைய பூ பழம் இவற்றோடு கொஞ்சம் பணம் என்று தான் முன்னால் வந்து நின்றார். பெரியவரும் ஏறிட்டார். சாமி, இப்போ நான் நல்லா இருக்கேன். பேச்சாய புண்ணியத்தில் பிள்ளைகளும் நல்லா இருக்காங்க. இதுக்கு வழிகாட்டின பெரிய சாமி நீங்கள் தான். எனக்கு விளக்கத்தை மட்டும் இன்னும் தராமலே இருக்கீங்க. இந்த அதிசயம் எப்படி நடந்தது என்று அவர் திரும்பவும் கேட்டார். பெரியவரும் திருவாய் மலரத் தொடங்கினார். அது ஒரு வருடம் கழித்து திரும்ப வந்த பர்மாக்காரரிடம் குலதெய்வம் என்பது குறித்து பெரியவா சொன்னது மிகவும் கவனமாக அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். நம் முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம்தான் குலதெய்வமாகும். முன்னோர்கள் என்றால் நமக்கு முன் பிறந்த எல்லோருமே முன்னோர்கள்தான். ஆனால் இங்கே முன்னோர்கள் என்றால் நாம் நம் தந்தை வழி பாட்டன் பாட்டிமார்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தந்தை வழி பாட்டன்மார் வரிசையில் மிகப்பெரிய ஒழுங்கு ஒன்று இருப்பதை கூர்ந்து கவனித்தால் உணரலாம். அதுதான் கோத்திரம் என்னும் ஒரு ரிஷியின் வழி வழிப்பாதை. பிற கோத்திரத்தில் இருந்து பெண்கள் வந்து இந்த வழி வழிப்பாதையில் நம் தாத்தாக்களின் வாழ்க்கை துணையாக கையை பிடித்திருப்பார்கள். எக்காரணம் கொண்டும் ஒரே கோத்திரத்தில் பெண் சம்பந்தம் ஏற்பட்டிருக்காது. இதனால் ரிஷி பரம்பரையானது சங்கிலி கண்ணி போல அறுபடாமல் ஒரே சகோதரத்துவத்தோடு வந்த வண்ணம் இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒழுங்கு சார்ந்த விஷயமாகும். அடுத்து இவர்கள் அவ்வளவு பேருக்குமே நட்சத்திரம் வேறாக, உடலமைப்பு வேறாக, குணப்பாடுகள் வேறாகவும் இருக்கும். அதுதான் இயற்கையும். ஆனால் கோத்திர வழி மாறாதபடி இவர்கள் நம் குலதெய்வம் என்னும் தெய்வ சாநித்தியத்தில் கைகூப்பி நின்றிருப்பார்கள். தலைமுடி கொடுத்திருப்பார்கள். காது குத்துவது போன்ற வழி வழி செயல்பாடுகளும் நடந்தும் இருக்கும். இந்த உலகில் 1000 கோயில்கள் இருக்கலாம். அந்த கோயில்களுக்கு அவர்கள் போயிருக்கலாம், போகாமலும் இருக்கலாம். அதற்கு உத்தரவாதம் இல்லை. ஆனால் குலதெய்வ கோயில்களுக்கு நாம் பக்தி என்கிற ஒன்றை அறிவதற்கு முன்பே நம் தாய் தந்தையரால் அங்கு கொண்டு செல்லப்பட்டு வணங்க வைக்கவும் படுகிறோம். இதன்படி பார்த்தால் குலதெய்வ சந்நிதியில் சென்று நாம் நிற்கும் போது நம் பரம்பரை வரிசையில் போய் நிற்கிறோம். இந்த வரிசை தொடர்பை வேறு எங்காவது எந்த விதத்திலாவது உருவாக்க முடியுமா?
பெரியவர் சொல்ல சொல்ல பர்மாக்காரரிடம் பரவசம். அது மட்டுமல்ல, ஒரு மனிதனின் பிறப்புக்கு பின்னே இப்படி ஒரு பரம்பரை வரிசை இருப்பதை நினைக்கக்கூட தெரியாமல், அதிகபட்சம் இருபாட்டன் பாட்டி பெயர்களுக்கு மேல் தெரியாமல் அல்லவா நம் வாழ்க்கை போக்கு உள்ளது. ஒரு குடும்பத்தை பொறுத்தவரையில் அந்த இறைசக்தி குலதெய்வமாக அவர்களுக்கான ஒரு பெயரில் வெளிப்படுகிறது. இப்படி சொல்வது கூட ஒரு தவறு. வெளிப்பட வகை செய்யப்பட்டது. அதுவும் யாரால்? நம் முன்னோர்களால். அவர்கள் யார்? நம்முடைய தொடக்கங்கள். நாம் யார்? அந்த தொடக்கத்தின் தொடர்ச்சி. மொத்தத்தில் நாம் வேறு, அவர்கள் வேறு இல்லை. இந்த வழி வழி போக்கில் ஒருவர் மூட்டை மூட்டையாக புண்ணியத்தை கட்டியிருக்கலாம், இன்னொருவர் பாவமே கூட பண்ணியிருக்கட்டுமே. நாம் அங்கே போய் நின்று நம் பொருட்டு பிரத்யேகமாக வெளிப்படும் அந்த இறைசக்தியை தொழும்பொழுது அவர்களும் பித்ருக்களாக விண்ணிலிருந்து பார்க்கிறார்கள். நாமும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இது எத்தனை தூர பார்வையோடு வடிவமைக்கப்பட்ட ஒரு விஷயம். பெரியவர் விளக்கி முடிக்க வந்திருந்த கூட்டம் சிலிர்த்து போனது. பெரும்பாலும் ஒரு வழியில் ஒரே கோத்திரத்தில் திருமணங்கள் புரிந்து கொள்ளாமல் முன்னோர் காட்டிய வழியில் போகும் பட்சத்தில் வாழ்வில் நமக்கு பெரிய கஷ்டங்கள் வருவது இல்லை என்பதுதான் இம்மட்டில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். உடம்பிற்கு உணவுப் பொருட்களால் சக்தி ஏற்படுவது போல மனதிற்கு இறையருளால் சக்தி ஏற்படுகிறது. இந்த குலதெய்வ வழிபாடு நமக்கு பெரும் உற்சாகத்தை தரும். அந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு தூண்களையும் தொடும்போது என் தாத்தன் தொட்ட தூண், என் தாத்தன் முன்னின்று மூச்சுவிட்ட இடம், என் முப்பாட்டன் அதற்கும் முற்பட்ட பாட்டன் நடந்து திரிந்த தரைப்பரப்பு, அவர்களை பார்த்த பெருமாள் என்னையும் பார்க்கிறார் என்பதா? இல்லை. அவர்கள் பார்த்த பெருமாளை நான் பார்க்கிறேன் என்பதா? ஒன்று உறுதி, அந்த பெருமாளை வணங்கிய வம்சம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுவே எத்தனை பெரிய அனுகிரகம்! ஸ்ரீ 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 மகாபெரிவாளின் இந்த குலதெய்வ விளக்கமும் இதன் பின்புலமும் நமக்குள் நம் முன்னோர்கள் மேல் பெரும் மரியாதையை ஏற்படுத்தும். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.